உங்கள் குழந்தைகளை என் குழந்தைகள் மாதிரி கண்டிப்பா அன்பாமம் தானே பார்த்துக்கிறேன் அதையே உங்க மரமண்டிகளுக்கு புரிய மாட்டேங்குது இனிமேல் நான் ஒன்று சொல்ல போறது இல்லைய கேட கெட்டு போங்க நீங்களும் உங்க பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஆடு நீங்கள் அங்கே

நல்லா இருக்குதுப்பா நியாயம் இவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணதுக்கு அவங்களையும் காரணம் காட்டுறீங்க எதுவும் தந்தாள நடக்கிறது இல்ல ஏதோ ஒன்று நடக்குது இதுக்கெல்லாம் இஸ்மாயில் தான் என்ன எதாவது பேசிருக்கீங்க ஊருக்கு இழிச்சவாய் இந்த இஸ்மாயிலா உங்க பிள்ளைங்க கட்டு போச்சுன்னா நீங்க வளர்த்த வளர்ப்ப அப்படி வளர்க்க தெரியாம வளர்த்துட்டு பொய் காரணம் சொன்னா உண்மை உண்மையாடுமா என்னடா சொல்றீங்க போக நிறுத்துடா எலி குஞ்சு பையல நாங்களா பொய் சொல்றோம் நீ தாண்டா பொய் சொல்லி இவங்களை இங்க தங்க வச்சிருக்கிற போது நிறுத்தியா இவங்கிட்ட நமக்கு என்ன பேச்சு எல்லாம் இந்த மனுஷன் சொல்லணும் இந்த ஆள் இடம் கொடுக்க போதே இதுங்க இங்க வந்து தங்கிச்சு வீடு வாடகை கொடுக்கும் போது தராதரம் பார்த்து விடணும் சும்மா பேசிக்கிட்டு இஸ்மாயல் என்னை மன்னிச்சிருப்பா நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறது தான் நல்லது செய்து நீங்கள் வேற இடம் பார்த்துக்குங்க என்னால் ஒன்றும் பண்ண முடியாது கூடிய சீக்கிரம் புறப்பட வழியை பாருங்க நான் ஏதாவது அவராக பேசியிருந்தா எல்லோரும் என்னையை மன்னிச்சுருங்க ப்ளீஸ்

டேய் இன்னும் கொஞ்ச நாள் இவன பாம் வச்சு தூக்கி இருக்குடா இந்த போட்டோ உள்ள பசங்க எங்கயாவது பாத்துருக்கீங்களா நல்லா பாருங்க ஆனால் என்னப்பா நானே சவாரிலாம் இருக்கேன் இப்போ வந்து இதை பார்த்தி அதை பார்த்திங்கிறேன் நான் யாரையும் பார்க்கலப்பா நீங்கள் பார்த்துருக்கீங்களா அவங்களா